ஒரு காட்டில் மான், எலி, காகம், ஆமை என நான்கு நண்பர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்தனர். அவர்கள் அனைவரும் எப்போதும் ஒன்றாக விளையாடி மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் காட்டிற்கு வந்தான். அவன் மானை பிடிக்கும் வலையை விரித்தான். மான் உணவு தேடித் திரிந்தபோது துரதிர்ஷ்டவசமாக வேட்டைக்காரன் போட்ட வலையில் சிக்கிக் கொண்டது. மான் தத்தளித்து உதவி கேட்க காகம் உடனே பறந்து எலியிடம் சென்று, "வா நண்பா, நம்ம மான் வலையில சிக்கிக் கொண்டிருக்கான்" என்று கூவியது. எலி விரைவாக ஓடி வந்து தனது கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை கடித்து மான் ஐ விடுவித்தது. காகம் வேட்டைக்காரனை பயமுறுத்தி கவனத்தை மாற்றியது. ஆனால் இதற்குள் வேட்டைக்காரன் வந்துவிட்டான். அவன் மானை காணவில்லை. பதிலுக்கு அருகில் மெதுவாக நடந்த ஆமையை பார்த்தான். உடனே ஆமையை பிடித்து மூட்டையில் போட்டு வைத்தான். அதை பார்த்த மான், எலி, காகம் கவலைப்பட்டனர். உடனே மூவரும் யோசனை செய்து ஒரு திட்டம் போட்டனர். மான் தூரத்தில் விழுந்து கிடப்பது போல நடித்தது. அதை பார்த்த வேட்டைக்காரன், "அடடா, மான்" என்று சொல்லி ஆமை விட்டுவிட்டு மான்க்கு ஓடினான். அந்த நேரத்தில் காகம் அவன் கண்களை தட்டி கவனத்தை சிதறடித்தது. எலி விரைவாக ஆமை ஐ கடித்து திறந்துவிட்டது. ஆமை மெதுவாக ஆனால் பாதுகாப்பாக சென்று தப்பித்தது. வேட்டைக்காரன் வந்தபோது மான் எழுந்து ஓடிவிட்டது. அவனை ஏமாற்றி எல்லா நண்பர்களும் உயிர் பிழைத்தனர். அந்த நாளில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் உணர்ந்தார்கள். நண்பர்கள் ஒன்றுபட்டால் எவ்வளவு பெரிய ஆபத்தையும் வெல்ல முடியும். குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒற்றுமையாக இருந்தால் எந்த ஆபத்தையும் வெல்லலாம்.